ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது பான் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீன் வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் போட்டாச்சு.
எனக்கு அந்த இடத்துல ஒரு போட்டி வரும்போது அந்த இடத்துல என்னால தனியா சமாளிக்க முடியாது.
செஞ்சுருக்கு சைஸ் புளி எடுத்து போட போகிறோம். லெமன் புளிஞ்சுக்கலாம்.
எல்லோ டீமும் எல்லாமே லாக் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட நான் நினைச்சேன், அந்த நான் கொடுத்த கல் எல்லாமே திருப்பி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். என் கோட்டைக்கு நினைச்சாலுமே நான் தனியா டிஃபெண்ட் பண்ணிக்க முடியாது சார். ஏன்னா என் டீம்மேட்ஸ் வந்து உடஞ்சிட்டாங்க.
ஃப்ரை பண்ணலாமா?
ஜாக் சொல்லுங்க.
கழுவிச்சிக்கலாமா?
ப்ளூ டீம் அட்டாக் பண்ணும்போது கல் எடுத்து போய்
வெங்காயம் தான் வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட போகிறோம்.
ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நேரடியா பண்ணாம பின்னாடி இருந்து விளையாடுறாரு.
போடலாமா? மஞ்சள் தூள் 2 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தூள் 1/4 ஸ்பூன்
தப்புன்னு சொல்ல வந்தா உடனே உங்க
போட்டுக்கலாம். பண்ணலாம்.
ஏதோ பாக்ஸ்
எனக்கு வந்து எது வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு
மசாலா நல்லா வதங்கிச்சு. புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
11 வீக்ஸ் ட்ராவல் ஆயிருக்காங்க.
2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மார்க் பண்றது பத்தி பேசிட்டு இருந்தார் சார். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பின்னாடி வந்துட்டு
குழம்பு கொதிக்க வெயிட் பண்ணுங்க. மீன் நல்லா கொதிச்சிச்சு. மீன் போடலாம். ஒன்று ஒன்று கொஞ்சமா
எனக்கு பிடிக்கும். அவங்களே அந்த இடத்துல நான் போய் சொல்லும்போது ஏதோ ஒரு விதத்துல முடியுமான்னு தான் நான் நினைச்சு அதை பண்ணேன்.
தெளிக்கலாம். தெளிச்சாலே
இந்த வீட்டுக்குள்ள சொல்
மீன் குழம்பு போட்டாச்சு. அது போச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட.